நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவார். 1 யோவான் 1:9. ஒருவருக்கு நம்ம துரோகம் செஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம நிம்மதியா வாழவே முடியாது. இன்னொருக்குரிய பொருளை, இன்னொருத்தருக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் அபகரித்து கொண்டால் நிம்மதியா நம்மளால தூங்கவே முடியாது, வாழவே முடியாது. அப்படிதாங்க திருமறையில கூட யாக்கோப்பு தன்னுடைய அண்ணன் ஏசானுடைய ஆசையை அவர் அபகரித்து கொண்டார். வாழ்க்கையில நிம்மதி இல்லை, எங்க போனாலும் அவருக்கு நிம்மதி இல்லை. அப்போ பாவத்துக்கும் யாக்கோப்புக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த போராட்டம் அப்படி நடக்குது. அந்த நேரத்துல அவர் செய்த குற்றங்களை அவருக்கு ஒருவர் உணர்த்தி காட்டி கொண்டிருக்கிறார். அப்போ என்ன அந்த நேரத்துல அவரோட போராடுறார். போராடும் போது அவருடைய தொடை சந்து சுலுக்கிற்று. அப்போ அந்த போராடுகின்ற நேரத்துல இவர் கடவுள் என்பதை யாக்கோப்பு உணர்ந்து கொள்றார். இப்ப என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் யாக்கோப்பு அங்கே அறிக்கை எடுக்கிறார். அவர் அப்படியே இறுக பிடிச்சுக்கிட்டார். இறுக பிடிச்சுட்டு அந்த கடவுள் சொல்றாரு, என்னை விடு, பொழுது நான் போகட்டும், என்னை விடுன்றார். ஆனா விடலையே யாக்கோப்பு. அதாவது கடவுள் அப்படியே பிடிச்சுக்கிட்டார். அதாவது 10,000 பேர்களில் சிறந்தவருக்கு யாக்கோப்பினுடைய பிடியிலிருந்து வெளியே வர்றது ஒரு பெரிய விஷயமா என்ன வந்திருக்கலாம். ஆனா பாருங்க, கடவுளை யாரெல்லாம் இறுக அப்படியே பிடிச்சுக்கிறாங்களோ, பற்றி கொள்கிறாங்களோ, அந்த பிடியிலிருந்து கடவுள் வெளியே வர முடியல. கடவுள் அவங்கள ஆசீர்வதிச்சுட்டு தான் வெளியே வராரு. அப்ப கடவுள் யாக்கோப்பினுடைய பிடியில இருக்கிறார், என்னை ஆசீர்வதிச்சுட்டு போங்க, நான் உன்னை விடவே மாட்டேன்னு பிடிச்சுக்கிறார். பாருங்க, கடவுள் அவருடைய பெயரை மாற்றுகிறார். இஸ்ராயல் என்ற பெயரை வைக்கிறார். இஸ்ராயல் வச்சுட்ட உடனே, அவருடைய பெயர் வச்ச உடனே பெயர் மட்டும் மாற்றம் இல்ல, அவருடைய லைஃப் ஸ்டைலே மாறி போகுது. அதாவது யாருக்கு அவர் பயந்து ஒளிந்திருந்தாரோ, குற்ற உணர்வோடு அவர் வேதனையோடு இருந்தாரோ, இப்பொழுது அவரை சந்திக்க, தன்னுடைய சகோதரனை சந்திக்க புறப்படுகிறார். அப்போ தன்னுடைய பாவத்துக்காக துக்கித்தவர் இப்போது தன்னுடைய அண்ணன் முன்பதாக 7 முறை மண்டிட்டு குனிந்து அங்கே மன்னிப்பை கோருகின்றார். ஏசாவும் அவரை மன்னித்ததற்கு அடையாளமாக அவரை அரவணைத்து அங்கே தன்னுடைய கழுத்தோடு இறுகி அவர் என்ன பண்ண முத்தமிடுகின்றார். அப்ப பாருங்க, பிரிந்தவர்கள் மீண்டும் இணையறாங்க. குற்றங்களிலிருந்து விடுபட்டவர் நிம்மதியை இப்பொழுது நிம்மதி பெருமூச்சு யாக்கோப்பு விடுகின்றார். கண்களிலே தண்ணீர் கொட்டுகிறது, பேசுவதற்கு வார்த்தை இல்லை. அப்படி என்றால் நாமும் நாம் செய்த பிழைகளை, குற்றங்களை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பிறரோடு நமக்கு ஏதேனும் மனத்தாங்கல் இருந்தால் இந்த நாளிலே அவர்களோடு ஒப்புரவாகுகின்ற வேலையை நாம பார்க்கணும். அப்போ நமக்கு யார் மேல கஷ்டம் இருக்கு, மனபாரம் இருக்குன்னா நம்ம அவங்களோட பேசுவதற்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு ஃபோன் கால் பேசுங்க. இன்னைக்கு பேசி எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு விசாரிங்க. ஒப்புரவாகுவதற்கான வழிகளை நம்ம செய்வோம். அப்போதான் நமக்கு நிம்மதி கிடைக்குங்க. அது வரைக்கும் நம்ம மனசுல அவங்களே நினைச்சு ஏதோ ஒரு குழம்பி கொண்டு அந்த எண்ண ஓட்டங்கள் பெரியதா போய் நம்முடைய ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிடும், சீரழிச்சிரும். அதனால நீங்க ஒரு ஃபோன் போட்டு அவங்க கிட்ட பேசிட்டீங்கன்னா அப்படியே உங்க லைஃப்ல ரொம்ப சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். யாக்கோபு அன்னைக்கு அதுதான் பெற்றார். எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆண்டவரும் நம்மை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். அப்புறம் என்ன சந்தோஷம் இதனால தூங்குவீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய ஆசியை முழுமையா பெற்றுக்கொண்டு நாங்கள் பிறருக்கும் ஆசியாக விளங்க கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.